அறிஞர் அண்ணா அவர்கள் எழுதிய ஓர் இரவு. காட்சி ஒன்று. திரை விலகியதும் அந்தி வானம், நிலவு உதயமானதும் தாமரை மூடிக்கொள்வது, அல்லி மலர்வது, தொலைவில் கீதம் கேட்கிறது. காட்சி இரண்டு. இடம் ஒரு மாளிகை உட்புறம். இருப்போர் பெண், ஆடவன். ஒரு பெண் அலங்காரம் செய்து கொள்கிறாள். அவள் கணவன் மெல்ல ஓசைப்படாமல் வருகிறான். அவள் காணாத சமயமாக பார்த்து தலையில் சூடிக்கொள்ள வைத்திருந்த மல்லிகையை மறைத்துவிட்டு ஏதும் அறியாதவன் போலிருந்து விடுகிறான். அவள் மல்லிகையை தேடுகிறாள். அவனுடைய குறும்பு பார்வையிலிருந்து விஷயத்தை தெரிந்து கொள்கிறாள். அவள், ஏமாற்றுவதிலே உங்களுக்கு ஈடு யாரும் கிடையாது. அவன், நான் சொன்னபடி வந்துவிட்டேனே, ஏமாற்றவில்லையே. போதும் விளையாட்டு, கொடுங்கள். ஆஹா கண்ணே, நானே கொடுக்க வேண்டுமென்று தான் ஆவலாக இருந்தேன். நீயே கேட்கும்போது என் ஆனந்தம் இரட்டிப்பு அல்லவா ஆகும். முத்தமிட செல்கிறான். நான் இதுவா கேட்டேன், வேறு எதை கேட்டாய்? மல்லி. வாங்கி வரவில்லையே. அவன் கன்னத்தில் வேடிக்கையாக இடித்து, கொடுங்கள், எப்போதும் விளையாட்டுத்தான் குழந்தை போல. வானத்தை காட்டி, அதோ பார் மல்லிகை தோட்டம், வா மாடிக்கு. இருவரும் செல்கின்றனர். காட்சி மூன்று. இடம் மற்றோர் மாளிகை. இருப்போர் தாய், சிறுமி. தாய் சற்று சோகமாக காணப்படுகிறாள். சிறுமி அவளிடம் வந்து கைப்பிடித்து இழுத்து, அம்மா மாடிக்கு போகலாம் வாம்மா, சந்தா மாமாவை பார்க்கலாம் வா. தாய், கோதி, தொல்லை கொடுக்காதே, எனக்கு உடம்பு சரியில்லை. போமா புழுகு, நேத்து நீயே சொன்னாயே மாடியிலே போய் நிலவை பார்த்துக்கிட்டே இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு, அப்பா கூட சிரிச்சாங்களே, இன்னைக்கு மட்டும் நிலா அழகா இல்லையா? குழந்தையை மார்புற தழுவிக்கொண்டு, கண்ணல்லவா, எனக்கு இன்று நிலவு பிடிக்கலே, நீ மட்டும் வேண்டுமானா போய் மாடியிலே விளையாடு கண்ணு. மாட்டேன் போ, நான் கூப்பிட்டா வருவாயா? அப்பா கூப்பிட்டா வருவே. வரட்டும் வரட்டும், அப்பா கிட்டே சொல்றேன். அப்பா நல்ல அப்பா. நிலா எவ்வளவு அழகா இருந்தா அவருக்கு என்ன? அந்தந்த குடும்பத்திலே ஆனந்தமா இருக்கிறாங்க. அவருக்கு ஏதடி கண்ணே அதுல நினப்பு? அவர் இந்நேரம் என்ன செய்து கொண்டிருக்கிறாரோ? எங்கம்மா போனாரு அப்பா? ஏம்மா இன்னும் வரல? பெருமூச்சுடன், அவரா? அவருக்குத்தான் அந்த பாவி ராஜி சொக்கு பொடி போட்டு விட்டானே, அலைகிறார் அவன் கூட சேர்ந்து கொண்டு.
காட்சி நான்கு. இடம் பாதை. இருப்போர் ராஜி, கோபால், புதியவர். கிண்டி ரேஸ் புத்தகத்தை பார்த்து கொண்டு ராஜி பேசுகிறான். கோபால் கவலையுடன் இருக்கிறான். கோபால், நாளைக்கு கட்டாயம் தக்தீர் வின் அடிக்கும். எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் கட்டு. இந்த தடவை வின் கட்டாயம். ராஜி, உன் பேச்சை கேட்டு போன வாரம் தக்தீர் மேலே ஆறு வின் டிக்கெட் எடுத்தேன். பெருமூச்சு. ராஜி சிகரெட் பற்ற வைத்து கொண்டு, அதற்கு என்னடா செய்வது? இந்த தடவை கட்டாயம் தக்தீர் தான் அடிக்கும். சந்தேகமே வேண்டாம். இதை கேட்டுக்கொண்டே அங்கு வந்து சேர்ந்த புதியவர், யாரப்பா உங்களை ஏமாற்றிவிட்டது? தக்தீர் பிளேஸுக்கு கூட வராதே. இந்த தடவை வின் அடிக்கப் போவது நாட்டிமெண்ட். யாரிடமும் சொல்லிவிட வேண்டாம். நாட்டிமெண்ட் ஜெயிக்கும் என்று நமக்கு ஜாக்கி ஜான்சன் சொன்னான். நமக்கு அவன் ரொம்ப சிநேகிதம். ஏன் சார், நாட்டிமெண்ட் கட்டாயம் வருமா? நம்பி கட்டலாமா சார்? சார், எனக்கு இதுவரையிலே ஐநூறு ரூபாய்க்கு மேல் நஷ்டம் சார். ஒய்ஃபின் கழுத்துச் செயினை கூட மார்வாடியில் வைத்துவிட்டேன் சார். இந்த ரேஸில் ஜெயிக்காவிட்டா என் பாடு ரொம்ப திண்டாட்டமா போய்விடும் சார். நமக்கும் தான் சார் நஷ்டம். ஆனா இப்ப நான் சொன்னது இருக்கே, இது நிச்சயம். நாட்டிமெண்ட் மேலே தான் நான் பத்து வின் டிக்கெட் எடுத்திருக்கிறேன். என்னமோ சார், நானும் உங்களைத்தான் மலை போலே நம்பி நாட்டிமெண்ட் மேலே கட்டி பார்க்கிறேன். கட்டுங்க சார், பயப்படாமே. கோபால், எதற்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேணும். தக்தீர் ஜெயிக்கும் என்று எனக்கு சொன்னது யார் தெரியுமா? நம்ம ஜம்பு. யாரந்த ஜம்பு? என்ன சார், ஜம்புலிங்கத்தை தெரியாதவங்க யாரு சார்? ரேஸ் கோட்டிலே இருக்காங்க. பெரிய ஆள் சார் ஜம்பு. ரேஸ் கோட்டிலே டீ ஷரஃப் இல்லே, அது கூட ஜம்பு மச்சானுடையதுதான். ஓ, அப்படின்னா அந்த ஆசாமி சொல்றதும் சரியாதானே இருக்கும். நமக்கு சொன்ன ஆசாமியும் சரியான ஆள், ஜாக்கி ஜான்சன். அதனாலே தான் சார் தக்தீர் நாட்டிமெண்ட் இரண்டு குதிரை மேலேயும் கட்டி ஆடணும். அதுதான் சரி. ஆமாம், ஜோசியர் குப்பு சாஸ்திரி ஒரு சூசமம் சொன்னார். குதிரைகள் ரவுண்டுக்கு வருகிற போது உன்னிப்பாக கவனிக்கணும். எந்த குதிரை வலப்பக்கமாக அடிக்கடி திரும்பி பார்க்குதோ அதன் மேலே கட்டணும். கட்டாயம் ஜெயம் கிடைக்கும் என்று சொன்னார். அப்படியானா மூணு குதிரை மேலேயா பணம் கட்டணும்? மொத்தம் எத்தனை குதிரை ஓடும் சார் அந்த ரவுண்டிலே? ஒன்பது. பேஷ், ஒன்பதுக்கு மூணு, மும்மூணு ஒன்பது. கணக்கு சரியா இருக்கு சார். ஆமாம் சார், மற்ற ரவுண்டுகளுக்கு வேறே ஏதேதோ பார்த்து வைத்திருக்கிறோம். ஜீலாவா? அது இதுவரை பிளேஸ் கூட அடித்ததில்லையே சார். நாட்டிமெண்ட் கூடத்தான். என்னவோ, அதுதான் சார் நம்ம செலெக்ஷன். நான் வரேன் சார். போகிறார். நாட்டிமெண்ட் நல்ல குதிரைதான். அரபி தேசத்து ஆகாகான் கூட அதை விலைக்கு வாங்கணும்னு பிராயத்தனப்பட்டாராம், முடியவில்லை. என்ன நிறம்? கருப்பு.
அப்படியானா கட்டாயம் ஜெயிக்கும் ராஜி. நாளைக்கு சனிக்கிழமை. சனி பகவான் கருப்பு. அவர் வாகனம் காக்கை. அதுவும் கருப்பு. குதிரையும் அதே நிறம். கட்டாயம் ஜெயிக்கும். நான் காலையிலே சந்திக்கிறேன். வீட்டுக்கு போ. இந்நேரம் உன் சம்சாரம் என்னைத்தான் கண்டிப்பா பேசி இருப்பாங்க. ராஜி போகிறார். கோபால் குதிரைகளை பற்றியே எண்ணிக்கொண்டு மயங்கினவன் போலே செல்கிறான். எதிரே ஒரு ஆங்கிலோ இந்திய பெண் வருவதை கவனிக்காமல் மோதிக்கொள்கிறான். அப்போது ரேஸ் கவனமாகவே இருந்ததால். நாட்டி மெய்ட். ஆங்கிலோ இந்திய மாது கோபமாக bloody fool. Sorry, excuse me lady. இப்படி கூறிவிட்டு செல்கிறான். வழியில் ரேஸ் புத்தகத்தை பார்க்க அதிலே நாலாவது ரேஸ் பிளடி ஃபூல் என்ற குதிரை ஓடுவது குறிப்பிடப்பட்டிருக்கவே தக்தீர் நாட்டி மெயின் பிளடி ஃபூல் என்று கூறிக்கொண்டே வீடு நோக்கி நடக்கிறான். காட்சி ஐந்து. மற்றோர் வீட்டு கூடம். இருப்போர் வயோதிகன், அவனுடைய இரண்டாம் தாரம். இரண்டாம் தாரம் நாகரீகமாக உடுத்திக்கொண்டு கர்நாடக உடையிலே இருக்கும் கணவனை பார்த்து கூறுகிறாள். தா, உனக்கு வேற எதுவும் அகப்படலையா? மேலுக்கு போட்டுக்கொள்ள இதுதானா கிடைச்சது? ஏன், இதுக்கு என்னவாம்? ரொம்ப அழகாதான் இருக்கு. போய் சரிக வேட்டியை எடுத்து போட்டுக்கிட்டு வா. எதுக்கு பொட்டியிலே பூட்டி வச்சிருக்க? பூஜை போடறையா? கணவன் உள்ளே போகிறான். ஜரிகை வேட்டி எடுக்க மனைவி அதற்குள் ஆடையை சரிப்படுத்திக் கொள்கிறாள். அவன் வருகிறான். அம்மா, கண்ணு கண்ணு. ஒரு இளம் விதவை வருகிறாள். என்னம்மா செய்து கொண்டிருந்தே? பக்த விஜயம் படிச்சுக்கிட்டு இருந்தோம்பா. படிமா படி. இப்ப யாரு கதை படிக்கிறே? துளசிதாஸ் கதை. படிமா படி, போற கதிக்கு நல்லது. உங்க சின்னம்மா சினிமா பார்க்கணும்னா நான் போயிட்டு வரேன். கூட ஜாக்கிரதையா கதவை தாள் போட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டு இரு, வந்துடுறேன். செய்யப்பா. அதுக்கு என்னாடி முகத்தை அத்தனை கோணலாக்கிக்கிட்டே? வா தா வா, வீணா சண்டைக்கு நிற்கிறியே. கணவனும் மனைவியும் போகின்றனர். இளம் விதவை ஏக்கத்துடன் இருந்துவிட்டு கிளம்பி விட்டாரு மைனர் மாதிரி. அவதான் அப்பாவை பம்பரமா ஆட்டி வைக்கிறாளே. ஆவட்டும் ஆவட்டும், ரெண்டு பேருக்கும் புத்தி வருகிறா போல செய்து காட்டுகிறேன். நான் இங்கே பக்த விஜயம் படிக்க வேணுமாம், அவங்க ரெண்டு பேரும் சினிமா பார்க்க போகணுமாம். எப்படி இருக்கு நியாயம்?